ஹாய்ங்க. தொகுதி மறுசீரமைப்பா அப்படின்னா என்ன? அப்படி நடந்தா என்ன மாற்றம்லாம் நிகழும்? இதனால தென்னிந்தியாவுக்கு நன்மையா தீமையா? இதை பற்றிலாம் தாங்க இன்னைக்கு அலச போகிறோம். Welcome back our channel Rishi TNPSC academy. சரி, இப்போ எல்லார் மத்தியிலையும் ஒரு பேசு பொருளாக ஆகியிருக்கு இந்த தொகுதி மறுசீரமைப்பு. அதை பற்றி நம்ம எக்ஸாம் ரிலேட்டடாக என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம சின்னதாக ஒரு அலசல். சரிங்களா? சரி, இந்த தொகுதி மறுசீரமைப்புனா என்ன? அதாவது delimitation. சரிங்களா? டீலிமிட்டேஷன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொகுதின்றதை ஃபர்ஸ்ட் எதை கொண்டு நம்ம வரையறுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாநிலமோ இல்லை அந்த மாநிலத்துள்ள தொகுதியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் தொகையை அடிப்படையாக கொண்டு தான் ஒரு தொகுதின்றதை வரையறுக்கிறோம். ஸோ அப்படின்னா ஒரு தொகுதின்னா எவ்வளோ மக்கள் தொகை இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஷின் வரும். ஒரு தொகுதின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி 10 லட்சம், 10 லட்சம் மக்கள் தொகை இருந்துச்சுன்னா அது ஒரு தொகுதியாக அறிவிக்கப்படும். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை தொகுதி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எம்பி தொகுதி 39 லோக்சபா தொகுதிகள் இருக்கு. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போது பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகும் இந்த மாதிரி தொகுதி மறுசீரமைப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே கொண்டு வந்துட்டாங்க. சரி, இதனால எப்போன்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஆர்டிகல் 82 பிரகாரம், இதெல்லாம் ஆர்டிகல் 82 பிரகாரம் ஒவ்வொரு 10 வருஷத்துக்கும் ஒரு முறை இந்த மாதிரி மக்கள் தொகையை கணக்கெடுத்து அதன் அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. இது 1951 பார்த்தீங்கன்னா மொத்தம் 494 லோக்சபா இருந்தது. அப்போதைய கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 494 லோக்சபா இருந்ததுங்க. அதுக்கு அடுத்தபடி 1961 522 லோக்சபாவா அதிகரிச்சது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா 1971 543 லோக்சபாவா மாறிடுச்சு. இது இப்போ வரைக்கும் நமக்கு இருக்கு. இப்போ வரைக்கும் லோக்சபாவோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 543 வரைக்கும் இருக்குங்க. சரி, இது மூலயமா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாநிலத்தை முன்னேற்றம்னாலோ இல்லை ஒரு தொகுதியோட முன்னேற்றம்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எம்பிக்கு உண்டான நிதி அளிக்கணும். சரிங்களா? ஸோ அப்போ அந்த தொகுதி எந்த மூலயமா முன்னேறுதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு கொடுக்கக்கூடிய நிதி மூலயமா தான் முன்னேறுது. அப்போ ஒவ்வொரு மாநிலத்திலையும் தொகுதிகளோட எண்ணிக்கை பொறுத்தோன்னா அந்த மாநிலத்தோட முன்னேற்றமும் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி, இது ஒரு பக்கம் இருக்குன்னா இப்போ எதுக்கு இவ்வளோ நாளாக இல்லாமல் இப்போ மறுசீரமைப்பு பண்ணுறீங்கன்ற ஒரு கொஸ்டின் உங்களுக்குள்ள எழும். அப்போ 1971ஓட முடிச்சிட்டாங்களா, அதுக்கப்புறம் பண்ணவே இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கதான் ஒரு இது இருக்கு. அப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, அமெண்ட்மெண்ட் 42 பிரகாரம் 1976 அடுத்த ஒரு 25 வருஷத்துக்கு இனிமே தொகுதி மறுசீரமைப்பே கிடையாது அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. இது என்னன்னா அமெண்ட்மெண்ட் 42 1976. சரிங்களா? இது பிரகாரம் அடுத்த 25 வருஷத்துக்கு, அதாவது அப் டு 2021 வரைக்கும் தொகுதி மறுசீரமைப்பே கிடையாது.
543 தொடரும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. சரி, இப்படியே போச்சு. அடுத்து 2001 மறுபடியும் தொகுதி மறுசீரமைப்பு வந்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. மறுபடியும் என்ன பண்ணாங்கன்னா அமெண்ட்மெண்ட் 84 மூலியமா அடுத்து இன்னும் 25 வருஷத்துக்கு, அதாவது அப் டு 2026 அது வரைக்குமே தொகுதி மறுசீரமைப்பு கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அமெண்ட்மெண்ட் 42 பிரகாரம் 2001 வரைக்கும் 25 வருஷத்துக்கு டீலிமிட்டேஷன் கிடையாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. மறுபடியும் அமெண்ட்மெண்ட் 84 மூலயமா அடுத்து இன்னும் ஒரு 25 வருஷத்துக்கு இந்த டீலிமிட்டேஷனே கிடையாது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ 2026 வரலையே, மறுபடியும் ஏன் அப்போ உடனே இப்பவே ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இப்போ என்னன்னா 2026 தான் இது பண்ண போறாங்க. இப்போ மக்கள் தொகையும் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்கு. அப்படி பார்த்தா நம்ம தமிழ்நாட்டுக்கு தொகுதிகளோட எண்ணிக்கை அதிகரிக்குமே, ஸோ அங்கேருந்து மத்திய அரசு கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய நிதியும் அதிகரிக்குமே, இதன் மூலயமா நன்மை தானே அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். கரெக்டுங்களா? கரெக்டு தாங்க, எல்லாருக்குமே அப்படிதான் தோணும். ஆனால் என்ன பண்ணிருக்கு, நான் ஏற்கனவே சொன்னதான், இது மக்கள் தொகை அடிப்படையில தான் இந்த தொகுதி மறுசீரமைப்பு இது பண்ண முடியும். ஆனா எல்லாருமே என்ன பேசிட்டு இருக்கோம், இதன் மூலயமா தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு, தொகுதிகள் வந்து குறைக்கப்பட போகுது அப்படின்லாம் ஒரு நம்ம இப்போ நியூஸ்லலாம் கரண்ட் நியூஸ்லலாம் பார்க்குறோம். ஏன் அப்படி குறையணும்? ஏற்கனவே நம்மளுக்கு சொன்னது எவ்வளோ இருக்கு, 39 இருக்கு. அப்போ இன்னைக்கு இந்தியாவோட மக்கள் தொகை எவ்வளோ உயர்ந்திருக்கு? இப்போ கடைசியா சென்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்போ எடுத்திருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக 2011 கடைசியாக எடுத்தாங்க. 2021 எடுத்திருக்கணும், ஆனால் எடுக்க முடியலை. இருந்தாலுமே மக்கள் தொகை இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 145 கோடி மக்கள் தொகை இருக்குங்க. அப்போ தமிழ்நாட்டிலையும் கண்டிப்பாக அதிகரிச்சிருக்கும். அப்படி இருக்கும்போது ஏன் நம்ம பயப்படுறோம் இந்த தொகுதி மறுசீரமைப்பு, ஏன் தொகுதிகள் குறையுன்ற மாதிரி பேசுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன பிரகாரம் தான் இது. அதாவது ஒரு தொகுதினா எவ்வளோ மக்கள் தொகை இருக்கணும்னு சொன்னேன், 10 லட்சம் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இப்போ மத்திய அரசு என்ன சொல்லுதுன்னா, ஒரு தொகுதி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ குறைந்தபட்ச மக்கள் தொகை இருக்கணும்னா 26 லட்சம் மக்கள் தொகை இருக்கணும்ட்டு மத்திய அரசு ஒரு கால்குலேஷன் பண்ணி வச்சிருக்குங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டிலலாம் இன்னும் தொகுதிகள் வந்து குறையும். ஏற்கனவே இருக்கிற 39 தொகுதிகள் இல்லாம இன்னும் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு. ஏன் இப்படி பண்ணியிருக்காங்க? அப்போ வட இந்தியாவில் தொகுதிகள் அதிகரிக்குமா? ஏன் தென்னிந்தியாவை பத்தி மட்டும் பேசுறீங்க, நமக்கு நன்மையா தீமையான்றது மட்டும் பேசுறீங்க, அப்போ வட இந்தியாவில் வந்து இது பாதிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். கரெக்டு தான். ஏன்னா எல்லாருக்குமே அந்த டவுட் வரும். ஏன்னா தென்னிந்தியாவை ஃபோக்கஸ் பண்ணி தான் இது பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லைங்களா? அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முக்கியமான காரணம் 1976 பின்பற்றப்பட்ட அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டம் தாங்க இதுக்கு மெயின் காரணம். என்ன குடும்ப கட்டுப்பாடு திட்டம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக குடும்ப கட்டுப்பாடு திட்டம் நம்ம முன்னாடியே கொண்டு வந்துட்டோம். ஆனால் 1970களில் அதை கொஞ்சம் சிவியராக கடைபிடிக்க ஆரம்பித்தோம். இந்த எமர்ஜென்சி டைம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, 1976லலாம் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி டைம்ல தென்னிந்தியாவில் இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை நல்லாவே கடைபிடிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா வட இந்தியர்கள் யாரும் அதை பெருசா கடைபிடிக்கல, குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை கடைபிடிக்கல. அதனால என்ன ஆச்சுன்னா அவங்களோட மக்கள் தொகை இன்னமும் அதிகரிச்சிருக்கு. நாம வந்து தென்னிந்தியான்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த மாதிரி இதுல பார்த்தீங்கன்னா தென்னிந்தியா ஃபுல்லாவே நல்லாவே கேரளா இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை சிவியராக கடைபிடிச்சாங்க. அதனால மக்கள் தொகை ஓரளவுக்கு குறைஞ்சி, அதாவது அதிகரிச்சிருக்கு தான் இல்லைன்னு சொல்ல, ஆனாலுமே வட இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது தென்னிந்தியாவில் கம்மி தான். ஏன் அதுவும் வட இந்தியாவில் பீகார்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக உத்தரப்பிரதேஷ், பீகார் இந்த ஸ்டேட்லலாம் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை சுத்தமாகவே பின்பற்றலை. அப்படி இருக்கும்போது தென்னிந்தியா வந்து நல்லா கடைபிடிச்சதால மக்கள் தொகை வந்து கொஞ்சம் குறைஞ்சே இருக்கு. அவங்கள கம்பேர் பண்ணும்போது நம்ம குறைஞ்சிருக்கோம். மற்றபடி சென்சஸ் பிரகாரம் ஏறி தான் இருக்கும். அப்போ என்னன்னா இப்போ ஒரு தொகுதிக்கு 26 லட்சம்னு கணக்கு பண்ணி பார்த்தோம்னா நம்மளோட தொகுதிகள் குறைய வாய்ப்பு இருக்குங்க. இதுவே வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை நம்மளை விட அதிகமாக உயர்ந்திருக்கு, மக்கள் தொகை அதிகமாகவே இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. ஸோ அதனால அவங்களோட தொகுதி பார்த்தீங்கன்னா இன்னமும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ்ல இப்போ இருக்கிற லோக்சபாவோட எண்ணிக்கை 80ன்னா இப்போ புதுசாக வரப்போகிற தொகுதி மறுசீரமைப்பு மூலயமா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லோக்சபா சீட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 91 கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பீகார்ல பார்த்தீங்கன்னா 40 லோக்சபா சீட் இருக்கு, இது வந்து 50 உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 39 லோக்சபா சீட் இருக்கு, இது பார்த்தீங்கன்னா குறைஞ்சி 31 குறைய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதே மாதிரி தான் ஆந்திரா, தெலுங்கானா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 42ன்றது 34 குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ உத்தரப்பிரதேஷ், பீகார் இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 தொகுதி இன்க்ரீஸ் ஆகுது. நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது தென்னிந்தியா தமிழ்நாடுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 தொகுதி குறையுது. அதனால இந்த தொகுதி குறைஞ்சா என்ன, இது மூலயமா என்ன பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான் ஒரு தொகுதியோட முன்னேற்றம்ன்றது அந்த அந்த தொகுதிக்கு கிடைக்கக்கூடிய நிதியில தான் இருக்கு. ஸோ தொகுதிகள் எண்ணிக்கை அதிகரிச்சிச்சுன்னா தான் மத்திய அரசு கிட்ட இருந்து நம்ம வாங்கக்கூடிய நிதியும் அதிகமா இருக்கும். ஸோ அந்த நம்ம மாநிலத்தை முன்னேற்றத்துக்கான வழியும் அதிகமா இருக்கும். இப்போ இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொகுதி குறைஞ்சிச்சுன்னா நம்ம பார்லிமெண்ட்ல ஏதோ ஒரு சட்டம் கொண்டு வரும்போது அதுக்கு எதிராக பேசுறதுக்கோ இல்லை ஆதரவா பேசுறதுக்கோ அந்த இடத்துல நம்மளோட உறுப்பினர்களோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிடும். ஸோ அப்போ அங்கே வாக்களிக்கிற எண்ணிக்கை வந்து நம்மளுக்கு ரொம்ப குறைவா இருக்கும் தென்னிந்தியா. அப்போ ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வரும்போது அதை எதிர்க்கணும்னாலும் சரி, அதை ஆதரிக்கணும்னாலும் சரி, நம்மளுக்கு ஓட்டிங் பவர் வேணும். அந்த ஓட்டிங் பவர்ன்றது இந்த மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அதாவது இந்த உறுப்பினர்கள் மூலயமா தான் நமக்கு கிடைக்கும். நிதியா இருக்கட்டும், நம்மளோட அதிகாரமா இருக்கட்டும், நம்மளோட எண்ணிக்கையை பொறுத்து தான் நமக்கு அங்கே மெஜாரிட்டி. ஸோ அது வந்து குறையிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. இதை இப்போ உங்களுக்கு நான் ஒரு சில சின்ன சின்ன தகவல் தான் கொடுத்துருக்கேன். இதை பற்றி டீட்டெயிலாக இன்னொரு நாளைக்கு பார்க்கலாங்களா? Okay, bye.